முக்கியமான ஒரு தகவல். ஸோ நேற்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் ஹால் டிக்கெட் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டில் சம் இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதை வந்து கம்பல்சரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வர்கள் வந்து கண்டிப்பாக அதை ரீட் அவுட் பண்ணி அவங்க என்ன சொல்லியிருக்காங்களோ அதை ஃபாலோ பண்ணி போங்க. ஏன்னா நார்மலாக வந்து எல்லா எக்ஸாமே அடுத்தடுத்து நம்மளுக்கு வந்துட்டு தான் இருக்கும். பட் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில தகவல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த தகவலை வந்து நீங்க என்னன்னு சொல்லிட்டு ரீட் அவுட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம் ஹால்குள்ளே போகிறது பண்ணுங்க. ஆஹ் ஏன் அப்படின்னா நம்மளுக்கு இப்போ இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த date of gate time close பண்ணுறது, அதுக்கப்புறம் கண்டிப்பாக அலோவ் பண்ணுறது. இதனால வந்து நிறைய பேர் அஃபெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ அதனால வந்து தேர்வர்கள் செகண்ட் கிரேட் எக்ஸாம் அப்ளை பண்ணி எக்ஸாம் எழுதுற போகிற கேண்டிடேட்ஸ் அனைவருக்கும் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு தகவல், சரிங்களா? ஸோ அதனால வந்து அவங்க என்ன ரூல்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்களோ ஸோ அதை கரெக்டாக வந்து ஃபாலோ பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம் சென்டர் போகிறது. ஸோ அவங்க எப்படி வந்து யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க, என்ன பண்ண சொல்லியிருக்காங்க, ஹால் டிக்கெட் கொண்டு வர சொல்லியிருக்காங்களா, இல்லை வேறு ஐடி ப்ரூஃப் கொண்டு வந்து சொல்லியிருக்காங்களா, ஸோ என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்றத இது எல்லாமே நான் சொல்கிற பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களோட ஹால் டிக்கெட்ல இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஸோ அதெல்லாமே கவனமாக பார்த்துட்டு அதுபடி ஃபாலோ பண்ணி போங்க. ஏன்னா அந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் டேட் கேட் டைம் க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஸோ ஸோ கேண்டிடேட்ஸை அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ எப்படிலாம் நம்மளை வந்து நெக்லெக்ட் பண்ணணும் அப்படின்றதான் ஒரு முக்கியமான ஒரு இது. ஸோ ஸோ எந்த இட எந்த ஒரு சூழ்நிலையும் நம்ம அது மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு வந்து நம்ம தள்ளப்படக்கூடாது. ஸோ எந்த ஒரு இன்டிமேஷன் அவங்க டைம் வந்து கொடுத்துருவாங்களோ அந்த டைமுக்கு கண்டிப்பாக வந்து எல்லாருமே சென்டருக்கு போய் ரீச் ஆயிருங்க. ஸோ என்ன வந்து அவங்க பா எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க, எப்படி எந்த மாடல் வர சொல்லியிருக்காங்க அப்படின்றத கண்டிப்பாக இன்ஸ்ட்ரக்ஷனை கொடுத்துருப்பாங்க. அதை கரெக்டாக வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக வந்து போயிடுங்க. ஸோ இது வந்து செகண்ட் கிரேட் எக்ஸாம் எழுதுகிற கேண்டிடேட்ஸ்க்கான ஒரு முக்கியமான தகவல், ரொம்ப இம்பார்ட்டண்டான கூடிய தகவல், சரிங்களா? ஸோ அதனால வந்து ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக வந்து எக்ஸாம் வந்து நல்லா பண்ணுங்க. All the best, thank you.